இந்தியாவில் ரஷ்ய அதிபர் புடின் கோட்டையாக பவனி வரவிருக்கும் புடினின் அவுரஸ் செனாட் கார். இந்த காரின் சிறப்பு அம்சங்கள் என்ன? குண்டு போட்டாலும் அழியாத கார். ஏழு டன் எடை கொண்ட அவுரஸ் செனாட் மிதந்து செல்லும் கார். ஏவுகணை தாக்கினாலும் பாதிக்காது. டெல்லியில் எங்கு தங்குகிறார் புடின்? பாதுகாப்பு வளையத்தில் டெல்லி. பார்க்கலாம் இந்த வீடியோவில். உலகிலேயே அதிக பாதுகாப்பில் இருக்கும் தலைவர்களில் ஒருவர் விளாடிமிர் புடின். இவருக்கு உலக அளவில் அச்சுறுத்தலும் அதிகமாக இருக்கிறது. இதனால் இவரது பாதுகாப்பு கடுமையாக இருக்கும். ஏவுகணை வீசினால் கூட இவருடன் இருக்கும் பாதுகாவலரின் கையில் இருக்கும் ட்ரோன் அழித்துவிடும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு கட்டத்திலும் புடினின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அவுரஸ் செனாட் எனப்படும் மிக அதிக பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ஸ்டேட் லிமோசின் பயன்படுத்தி வருகிறார். இந்த கார் அதன் ஆடம்பர வசதிகள் மற்றும் பாதுகாப்பு தொழில்நுட்பத்திற்காக பிரபலமானது. அவுரஸ் செனட்டில் இருக்கும் ஏயு என்பது லத்தீன் மொழியில் அவுரம் தங்கம் எனவும் ஆர்யூஎஸ் என்பது ரஷ்யா என்பதையும் குறிக்கிறது. அவுரஸ் செனட் நான்கு புள்ளி நாலு litre twin turbo V eight engine மூலம் இயக்கப்படுகிறது. இது அதிகபட்சமாக ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு பிஹெச்பி சக்தி மற்றும் எட்நூற்றி எண்பது என்எம் டார்க் உற்பத்தி செய்யும் திறனை கொண்டது. இந்த வாகனம் உயர் துப்பாக்கி குண்டுகளை, ரசாயன தாக்குதல்களை தாங்கும் வகையில் கவசப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் சாலையில் பயணிக்கும் போது இது ஒரு அச்சுறுத்தலற்ற பாதுகாப்பான சக்தி வாய்ந்த வாகனமாக கருதப்படுகிறது. இந்த காரணங்களால் அவுரஸ் செனட் வாகனம் பல நேரங்களில் சக்தி வாய்ந்த சக்கரங்களின் மீதான கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வரவிருக்கும் இந்த பயணத்தின் போது தனது அவுரஸ் செனட் லிமோசினை பயன்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கார் ஏற்கனவே கவனத்தை ஈர்த்துள்ளது. குறிப்பாக எஸ்சிஓ உச்சி மாநாட்டின் போது சீனாவில் நடந்த சந்திப்பில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் புடின் இருவரும் ஒரே காரில் பயணம் செய்த புகைப்படங்கள் வெளியாகியிருந்தன. இவர்கள் சென்றதும் இந்த கார்தான். காரின் சக்கரங்களில் என்றுதான் இந்த அவுரஸ் செனட் அழைக்கப்படுகிறது. புடின் எப்போது எல்லாம் வெளிநாடு செல்கிறாரோ அப்போது அவருடன் இந்த காரும் பயணிக்கும். இவருக்கு முன்பாக கார் அவர் செல்ல வேண்டிய இடத்திற்கு கொண்டு செல்லப்படும். இந்தியாவில் தான் இந்த காரை பயன்படுத்துகிறார் என்று இல்லை, இதற்கு முன்பு வெளிநாட்டு பயணங்களிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. புடின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு India வந்தபோதும் இந்த காரை தான் பயன்படுத்தியிருந்தார். அவுரஸ் செனட் காரின் விலை சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் முதல் துவங்குகிறது. இருப்பினும் புடின் பயன்படுத்தும் முழுக்க கவசப்படுத்தப்பட்ட ஸ்டேட் வெர்சன் மிகவும் அதிக விலையுடையது. மேலும் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படுவது இல்லை. அவுரஸ் செனட் என்பது ரஷ்யாவின் கார்டேஜ் ப்ராஜெக்ட் கீழ் உருவாக்கப்பட்ட ஒரு ஆடம்பர பாதுகாப்பு கவசம் கொண்ட லிமோசின். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதிபர் புடின் ரஷ்ய அதிபருக்கு என்று ஒரு உயர் பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட தனி காரை பிரத்யேகமாக தயாரிக்க வேண்டும் என்று முடிவு செய்து இருந்தார். அதன்படி இந்த கார் தயாரிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கியது. அதன் பின் இது ரஷ்ய அதிபர் அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ வாகனமாக மாறியது. இந்த கார் ஏழு டன் எடை கொண்டது. இருந்தாலும் கார் விரைவாக நகரும் திறன் கொண்டது. மணிக்கு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. அவுரஸ் செனட் வாகனத்தின் உள்ளமைப்பு ஒரு ஆடம்பரமானது. காரில் என்ன சிறப்பு அம்சங்கள் என்றால் உயர்தர தோல் இருக்கைகள், மரத்தால் செய்யப்பட்ட இன்டீரியர் பேனல்கள், வெப்பம், குளிர், மசாஜ் ஆகிய பல வசதிகளுடன் கூடிய இருக்கைகள், முன் மற்றும் பின்புற இருக்கைகளை பிரிக்கும் பிரைவசி டிவைடர், பெரிய திரைகள் மற்றும் முழுமையான கட்டுப்பாட்டு அமைப்புகள், புதிய லிமோசின் பதிப்பில் பாதுகாப்பு அதிகாரிகளுக்காக கூடுதல் இருக்கைகள் ஆகியவற்றை கொண்டுள்ளன. அவுரஸ் செனட் உயர் பாதுகாப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. இந்த பாதுகாப்பு அம்சங்களை இராணுவ கவச வாகனத்தில் மட்டுமே பார்க்க முடியும். என்னென்ன பாதுகாப்பு அம்சங்களை இந்த கார் கொண்டிருக்கிறது என்று பார்க்கலாம். கவசப்படுத்தப்பட்ட ஜன்னல்கள், குண்டு வெடிப்புகளையும் தீவிரவாத தாக்குதல்களையும் தாங்கும் பாதுகாப்பு அமைப்புகள் கொண்டது. சேதமடைந்தாலும் ஓடக்கூடிய ரன் பிளாட் டயர்கள், வெடிகுண்டு போட்டாலும் எரிபொருள் டேங்க் வெடிக்காது. ரசாயன தாக்குதல் நடந்தாலும் காற்றில் இருக்கும் நச்சுவை சுத்தம் செய்யும் ஏர் ஃபில்டர் அமைப்பு, சிறப்பு தொடர்பு சாதனங்கள், அவசரம் என்றால் உடனே உயர் அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம். அவசரமாக தப்பிச் செல்லும் வசதிகள் கொண்டது. ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் போன்றவற்றையும் எதிர்கொள்வதற்கான பாதுகாப்பு அம்சங்கள் இதில் உள்ளன. கார் தற்செயலாக நீரில் விழுந்தாலும் மிதந்து செயல்பட முடியும். பாதுகாப்பான இடத்தை அடையும் வரை செயலிழக்காமல் ஓடக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தானியங்கி தீயணைக்கும் அமைப்பு கொண்டுள்ளது. We are ton தரத்திற்கான பாலிஸ்டிக் கவசம் கொண்டுள்ளது. இதுவே உலகின் மிக உயர்ந்த பாதுகாப்பு தரங்களில் ஒன்று. கனரக குண்டுகள், வெடிகுண்டுகள் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கும் திறன் கொண்டது. Mini command and control communication system இணைக்கப்பட்டுள்ளது. புடின் தனது காரில் இருந்து கொண்டே தனது இராணுவத்திற்கு உத்தரவுகளை பிறப்பிக்கலாம். புடின் வெளிநாடு பயணம் செய்யும் போது இந்த கார் மாஸ்கோவில் இருந்து விமானம் மூலம் நேரடியாக கொண்டு வரப்படும். இரண்டு கார்கள் தற்போது டெல்லி வந்துள்ளன. இது நடமாடும் பங்கர் என்று குறிப்பிடப்படுகிறது. முழுக்க மூடிய காரில் தனித்துவமான ஆக்சிஜன் வழங்கும் அமைப்பு உள்ளது. உலகின் மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு அம்சங்களை கொண்டிருக்கும் கார் இது. காரின் நீளம் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர், அகலம் இரண்டு மீட்டர். இந்த நிலையில் புடினுக்காக டெல்லியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. செயற்கை நுண்ணறிவு கண்காணிப்பு ஸ்ட்ரீம்கள், முக அங்கீகார கேமராக்கள், பாதுகாப்பான ரேடியோ சிக்னல்கள் ஆகியவற்றுடன் கூடிய சிறப்பு கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறைகள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன.
அவர் செல்லும் சாலைகளில் சிறப்பு ட்ரோன்கள் கண்காணிப்பில் ஈடுபடும். ஸ்னைப்பர் குழுவினர் நகரம் முழுவதும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவர்கள் உளவு பார்ப்பது, கண்காணிப்பது என்று நகரையே தங்களது கழுகு கண்களால் கண்காணித்து வருவார்கள். ஆபத்து என்றால் குறிபார்த்து சுடுவதில் தேர்ச்சி பெற்றவர்கள். கட்டிடங்களின் மேல் மற்றும் உயரமான இடங்களில் நின்று பாதுகாப்பில் ஈடுபடுவார்கள். N S G, SWAT, Delhi police, Assam Rifles உள்ளிட்ட பாதுகாப்பு படைகள், பாரா மிலிட்டரி படைகள் மற்றும் ரஷ்யாவின் சிறப்பு பாதுகாப்பு அணிகள் இணைந்து பல அடுக்குகள் கொண்ட ஒரு மல்டி லேயர் பாதுகாப்பு வளையம் அமைக்கப்பட்டுள்ளது. வான்வழி தாக்குதல்களை தடுக்கவும் சந்தேக பொருட்களை கண்டறிய ட்ரோன்கள், ஜாமர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஏஐ மானிட்டரிங் சிஸ்டம்ஸ், அதாவது முக அங்கீகாரம், crowd analysis, suspicious movement detection போன்றவை நேரடியாக கண்காணிக்கப்படும். நியூக்ளியர் பிரீஃப் கேஸ். ரஷ்யாவின் அணு கட்டளை கருவிகளில் ஒன்றான பிரீஃப் கேஸ் பொதுவாக புடினுடன் பாதுகாப்பு அதிகாரிகள் ஏந்திச் செல்வார்கள். இது அணு தாக்குதலையும் எதிர்கொள்ளும். ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங், கம்யூனிகேஷன் ஜாமிங் போன்ற நடவடிக்கைகள் தயாராக உள்ளன. பாதுகாப்பில் வெளிப்புற வளையத்தில் டெல்லி போலீசார் இருப்பார்கள். நடுவில் என்எஸ்ஜி கருப்பு உடை கமாண்டோக்கள் இடம்பெறுவார்கள். உள் அடுக்கில் ரஷ்ய பாதுகாப்பு அதிகாரிகள் இருப்பார்கள். மிக அருகில் ரஷ்ய அதிபருடன் எப்போதும் இணைந்தே இருக்கும் சிறப்பு பாதுகாப்பு காவலர்கள் இருப்பார்கள். புடின் மோடி சந்திக்கும் நிலையில் இந்தியாவின் எஸ்பிஜி ரஷ்யாவின் பாதுகாப்பு வளையத்துடன் மிகவும் நெருக்கமாக இணைந்து செயல்படும். இது இரண்டு நாடுகளின் சிறப்பு படைகள் ஒரே பாதுகாப்பு வட்டத்தில் ஒரு சேர இணையும் அரிதான நிகழ்வாகும். டெல்லியில் உள்ள மௌரியா ஓட்டலில் புடின் தங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்பு இந்த ஹோட்டலில் Donald Trump, Joe Biden, Hillary Clinton ஆகியோர் தங்கியுள்ளனர். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.